வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு சொன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கல்யாண ஆர்டருக்காக நம்ம எடுத்த சேரீ தான் இது. நல்ல மாம்பழ கலர் சேரீ, பார்ட்ரு வந்து ரெட்டு ரெட்டு காம்பினேஷன் சேரீ தான் இது. ரொம்ப சூப்பராக இருந்தது கட்டுறக்கு. இது வந்து கலராக இருக்கிறவங்க, கருப்பாக இருக்கிறவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து இந்த கலர் வந்து ரொம்ப சூப்பராக சூட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம எப்படி blouse design என்ன ஸ்டிச் பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நான் கேன்வாஸ் எடுத்துக்கிறேன். கேன்வாஸில் வந்து நான் வந்து ஒம்பது இன்ச்சு வந்து ஹைட்டு வச்சு ரவுண்ட் நெக்கு மார்க் பண்ணிக்கிறேன் ரெண்டரை இன்ச்சு வித்தில். அதுக்கப்புறம் நான் ஒன்றே கால் இன்ச்சு வந்து சுற்றி வர அவுட்லைன் வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு அந்த அவுட்லைன் இருக்கிறத வந்து நான் கட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணி இந்த மாதிரி கேன்வாஸ் எடுத்து வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பார்ட்ரு கலர் வந்து ரொம்ப பர்பிள் கலரில் ரொம்ப அழகாக இருந்தது. அதனால பார்ட்ரு வந்து ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த மாதிரி பார்டரை வந்து எடுத்துக்கிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. ரவுண்ட் நெக்கு தான். ரவுண்ட் நெக்லேயே நீங்கள் இத்தனை டிசைன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பார்க்குற மாதிரி தான் இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து நான் ஃபஸ்ட்டு ஒம்பது இன்ச்சில் ஒரு ஹைட்டில் வித்தில் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே ரெண்டரை இன்ச்சில் மறுபடியும் இறக்கி ஒரு மார்க் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், ரெண்டு ரவுண்டு வந்திருக்கு. இப்போ சூப்பராக இருக்குது ஃபார் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அவுட்லைன் ஸ்டிச்சு போட்டு எடுத்துகிட்டு அதுலேருந்து கொஞ்சம் கிளாத் வந்து எக்ஸ்ட்ராவாக விட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அதை வந்து நான் மடித்து அடிச்சுக்கிறேன் இந்த மாதிரி. அப்புறம் கர்வ் வர இடத்துல எல்லாம் சின்ன சின்ன சிசர் கட் கொடுத்துட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த கர்வ் சோப் ஷேப் வந்து கரெக்டாக வரும். அதுக்காக தான் ம் இந்த மாதிரி ரெண்டு சைடுமே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து சிசர் கட் கொடுத்து நெக்கை வந்து அழகாக ரவுண்ட் மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இது வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான இடம். இதில் நீங்கள் வந்து நீ எவ்வளோ நீட்டாக ஃபினிஷிங் கொண்டு வரீங்களோ அதுதான் ப்ளவுஸில் நல்லா தெரியும். இப்போ வந்து நான் வந்து ப்ளவுஸில் மெயின் கிளாத்தில் எடுத்துக்கிறேன். நல்ல பக்கத்தை மேலே வச்சு அதுக்கு மேலே லைனிங் வச்சு அதுக்கு மேலே நம்ம ஸ்டிச் பண்ண அந்த பார்டர் வச்சு ரெடி பண்ண நெக்கை வந்து ரெ வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் இது கேன்வாஸ் வந்து நகராமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கிறேன். ஸ்டிச்சு போட்டு எடுத்ததுக்கப்புறம் நம்ம அந்த ஓ நெக் ஓப்பன் லைன் வந்து வரைஞ்சி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக அந்த நெக் ரவுண்டு வந்து கரெக்டாக கொண்டு வந்துடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அழகாக இருக்கும். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு சின்ன சின்ன சிசர் கட் போட்டு இப்போ வந்து நான் வந்து மேலே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்துடும். நமக்கு வந்து பார்ட்ரு பார்ட்ரு கலர் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ எடுத்துட்டு திருப்பிட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கோங்க இந்த மாதிரி.
இந்த மாதிரி ஸ்டிச்சு போட்டு எடுத்ததுக்கு அப்புறமா அதுக்கு அடுத்தது நீங்கள் இன்னொரு ஸ்டிச்சும் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து விலகாமல் இருக்கும். நம்ம வந்து இந்த இடத்துல கோல்டன் கலர் லேஸ் கொடுக்கறனால அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்டிச்சு போடுறனால இப்போ ஒரு ஸ்டிச்சு போட்டால் மட்டும் போதும். போட்டுட்டு இப்போ வந்து நம்ம சுற்றி வர ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது இன்னும் வந்து நம்ம நார்மலாக ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் டெய்லி டெய்லி ஒவ்வொரு பிரச்சனைகள் வந்துட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதுக்கு சொல்யூஷன் வந்து நமக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க. நம்மளே தான் வந்து அதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிடணும். நம்மளோட சொல்யூஷன் யாருன்னா நம்ம தான். எத்தனை பிரச்சனை வந்தாலும் நான் வந்து மனம் தளராமல் என்னோட கோலில் கரெக்டாக இருப்பேன் அப்படிங்கிற நீங்கள் இருந்தீங்கன்னா, அந்த ஒரு தைரியம் மட்டும் உங்களுக்கு இருந்ததுன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எவ்வளோ வேணால் சாதிக்கலாம். நீங்கள் சாதிக்கணும்னு நினச்சி முடிவு பண்ணிவிட்டு எதுக்காகவோ அதை வந்து நீங்கள் விட்டுறாதீங்க. கஷ்டப்படாமல் சாதித்தவங்க இந்த உலகத்தில் யாருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தான் சொல்கிறோம் எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இவ்வளோ. நீங்கள் இன்னொரு ரெண்டு பேர்த்துக்கிட்ட போய் ஒரு சாதிச்சவங்ககிட்ட கேட்டு பாருங்க, இதை விட கஷ்டமாக இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ தான் நமக்கு ஓ நமக்கு இவ்வளோ இதாக இருந்து கூட நம்ம வேலை செய்ய முடியாமல் இருக்கிறோம், ஆனால் இவங்கெல்லாம் இவ்வளோ கஷ்டத்துலேயும் எப்படி நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். யாருக்குமே வந்து வந்து கடவுள் வந்து இந்த உலகத்தில் ஈஸியாக வாழ விட்டுற மாட்டார். நமக்கும் ஆயிரத்தெட்டு கஷ்டங்கள் எல்லாம் இருக்க தான் செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் எப்படி வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், எது உங்களோட கோல், எது உங்களோட லைஃப் செட்டில் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு அதில் எப்படி சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி வாழ்க்கையில் முன்னேற பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாரும் நம்ம ஒன்றுமே லாய்க்கில்லாதவங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் இருந்துடாதீங்க. என்னோட கோல் இப்போ ஒரு நம்ம பத்து பேர் உட்காந்துட்டு இருக்கோமா, அந்த இடத்துல நான் வந்து ஒரு அடையாளமாக இருக்கணும். இந்த பொண்ணா, இந்த பொண்ணு பரவாயில்லைங்க, இந்த பொண்ணோட இதுக்கு எல்லாமே இதுவே சுயதொழில் எல்லாமே வச்சிருக்குது, இது யாரையும் நம்பி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசுகிற அளவுக்கு நம்ம வச்சுக்கணும் வச்சுக்கணுமே ஒழிய, இந்த பொண்ணா இது என்னங்க பண்ணுது, சும்மா வீட்டில் தூங்கி எந்திரிச்சிட்டு வீட்டு வேலை செஞ்சுட்டு பாத்திரம் கழுவிட்டு தான் இருக்குது அந்த மாதிரி சொல்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ரெண்டு மூணு இன்ச்சு கட் பண்ணோமா, அதை வந்து நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா கிளாத்து கொடுத்து நான் ஒரு பார்டர் இருந்தது அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். ஆரஞ்சு கலர் பார்டர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதுக்கு கோல்டன் கலர் லேஸ் வச்சு நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு சென்டர் மார்க் பண்ணிக்கிறேன். சென்டர் மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கோங்க. உங்களுக்கு சப்போஸ் நகர்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பின்னு கூட குத்திக்கோங்க. ஓகேங்களா?
இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா நமக்கு வந்து பேக்கில் பாதி பார்ட்டு கிளியர் ஆயிருச்சு. ஓகேங்களா? இப்போ சென்ட்ரலாக கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த மாதிரி சாரீ கிளாத்தில் கொஞ்சமாக கட் பண்ணி ஒரு ஒன்றரை இன்ச்சில் ஒன்றரை இன்ச்சு வித்து ஹைட்டு ஒன்றரை இன்ச்சில் நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன இது வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் டிசைனுக்காக. இந்த டிசைன் வந்து கஸ்டமரே ஃபோட்டோ அனுப்பி எனக்கு இந்த மாதிரி வேணும் சிஸ்டர், நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதனால நான் அந்த டிசைனே சூஸ் பண்ணிட்டேன். இதுக்கு ஃபினிஷிங்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவும் வந்திருந்தது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு இப்போ ஒவ்வொரு பீஸாக வந்து நீங்கள் நீங்கள் இதில் நெருக்கமாக வைக்கிற மாதிரி இருந்தாலும் வைக்கலாம், இல்லை கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு வைக்கிறதுனாலும் வைக்கலாம். அது வந்து உங்களோட விஷ் தான். நான் வந்து அவங்க அனுப்பின டிசைனில் எப்படி இருந்ததோ அந்த மாதிரியே வச்சுட்டேன். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ இந்த மாதிரி சுற்றி வர நெக்கு ஃபுல்லாக நம்ம அந்த பார்டர் மேலே வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். இதே மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது ப்ரௌன் கலர் ப்ளவுஸுக்கு ஆரஞ்சு கலர் இருக்கும்போது ரொம்ப டிசைன் வந்து ரொம்ப எடுப்பாக எடுத்து காட்டியிருக்குது. இந்த டிசைன் தைச்சதுக்கப்புறம் எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொன்றா வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. இது வந்து தைக்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் நேரம் ஆகும். பட் ஆனால் நமக்கு கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தானே முக்கியம். அதுக்கோசரம் நம்ம வந்து இந்த டிசைன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் கோல்டன் கலர் லேஸ் வச்சுருக்கேன். கோல்டன் கலர் லேஸ் யூஸ் பண்ணி அந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக அந்த லேஸை வச்சு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் நெக் வந்து அழகாக வந்துருச்சு நமக்கு. ஓகேங்களா? பாருங்கள், ஓகேவா? இப்போ ஒரு ஸ்டிச்சு போட்டு அந்த மறுபடியும் இன்னொரு ஸ்டிச்சு போட்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்துக்கோங்க. இவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோன் லேஸு ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஸ்டோன் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறது இது அவ்வளோ ஈஸி இல்லை. நம்ம மோட்டராக இருந்தாலும் பெடலாக இருந்தால் கூட பரவாயில்ல, மோட்டரில் வந்து ஸ்டிச் பண்ணுறதுனா ரொம்ப சொ கஷ்டம்தான். நீங்கள் வந்து ரொம்ப மி நெரு நிறுத்தி நிறுத்தி மெதுவாக ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட நான் ஒரு ப்ளவுஸுக்கெல்லாம் ஒரு ஏழு எட்டு ஊசி உடச்சிருக்கிறேன். ஊசி உடச்சதும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் மிஷினில் நிறைய ஃபால்ட் ஆயிரும் ஊசி உடஞ்சதுனால. அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக ஸ்டிச் பண்ணுங்கள். எனக்கு வந்து இதில் ஒரே ஒரு ஊசி தான் உடஞ்சிது. அதுலேயே எனக்கு ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு பக்கம் டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் ஊசி உடையாமல் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுங்க ரொம்ப ஸ்லோவாக ஸ்டிச் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ப்ளவுஸ் முடிஞ்சிருச்சு. பாருங்கள், இது ஸ்லீவுக்கு வந்து சும்மா ஸ்டோன் லேஸ் மட்டும் கேட்டிருந்தாங்க, அதுக்கு அது மட்டும் வச்சுருக்கேன் நான். இப்போ வந்து நான் அந்த டிசைன் ஒவ்வொன்றுக்குமே பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அது போக சென்ட்ரல்லையும் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன்.
லேக் லேக்டனும் ரொம்ப கிராண்டாக தான் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்கேன். பாருங்கள், இந்த டிசைன் எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த டிசைன் சூப்பராக இருந்ததான்னு சொல்லுங்கள். இதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வாங்கலான்னு சொல்லுங்கள். நான் வந்து இதுக்கு எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த டிசைன் கமெண்டில் சொல்லுங்கள், எப்படி பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லிட்டு. Okay friends, bye.